ஹலோ மக்களே, welcome to நம்ம Tamil serial express. Exclusive and instant அப்டேட்ஸ்க்கு மறக்காம நம்ம யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நம்மளுடைய ஃபேவரட் சீரியல் ஃபர்ஸ்ட் டைமாக வந்து ஸ்பெஷல் எபிசோடாக வர இருக்கு. எஸ், என்ன சேனலில் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஜீ தமிழில் இவ்வளோ நாளாக வந்து சண்டே ஸ்பெஷல் எபிசோட் அப்படின்னு சொல்லிட்டு 2 ஹவர் ஸ்பெஷலாக 2:30க்கு வந்து ஏதாவது ஒரு ப்ரைம் டைம் சீரியலோடைய எபிசோட் வந்து டெலிகாஸ்ட் பண்ணுவாங்க. பட் லாஸ்ட் வீக்ல இருந்து பார்த்தீங்கன்னா டைம் வந்து சேஞ்ச் பண்ணிட்டாங்க. 2:30லேருந்து 5:30க்கு ஷிஃப்ட் பண்ணிட்டாங்க. அந்த டைமில் வந்து பார்த்தீங்கன்னா நூன் டைமில் ஏதாவது ஒரு மூவி வந்து ப்ரீமியர் பண்ணுறாங்க. லாஸ்ட் வீக் சந்தியாராகம் சீரியலுடைய ஸ்பெஷல் எபிசோட் இருந்துச்சு. அதை தொடர்ந்து இந்த வாரம் ஃபர்ஸ்ட் டைமாக நூன் டைம் சீரியல், இந்த சீரியலுடைய ஸ்பெஷல் எபிசோட் இப்போ தான் முதல் முறையாக வந்து டெலிகாஸ்ட் ஆக இருக்கு. இட்ஸ் நம்ம எல்லாருடைய favourite and number 1 noon time சீரியலான இதயம் சீரியல் தான். ஆல்ரெடி இதயம் சீரியல் பார்த்தீங்கன்னா 1 ஹவர் எபிசோடாக தான் ரொம்ப மாசமாவே வந்து போயிட்டு இருக்கு. இந்திரா சீரியல் என்னானதுலேருந்து 1 ஓ கிளாக்ல இருந்து 2 ஓ கிளாக் வரைக்கும் போயிட்டு இருந்துச்சு. இப்போ ரீசெண்டாக மௌனம் பேசியதே லான்ச் ஆன பிறகு கனா சீரியலை என் பண்ணிட்டு அந்த ஸ்லாட்ல 1:30 to 2:30க்கு வந்து போயிட்டு இருக்கு. ஈவன் இப்போ வரைக்குமே ஒரு நல்ல டிஆர்பியோட ஆஃப்டர்நூன் ஸ்லாட்டோட நம்பர் 1 சீரியலாக மெயின்டைன் ஆகிட்டு இருக்காங்க. ஈவன் 1 ஹவர் போனாலுமே. இப்போ ஒன்ஸ் அகைன் சண்டேவுமே 1 ஹவர் ஸ்பெஷல் எபிசோடாக டெலிகாஸ்ட் பண்ண இருக்காங்க. பட் இந்த ஸ்பெஷல் எபிசோட்ல என்ன ட்விஸ்ட் இருக்க போகுது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, தனி கொடுத்தன சவாலை எப்படி இருக்கிறாங்க ஆண்டாள் அண்ட் அழகர் அப்படின்றத வந்து ஹிண்ட் மாதிரி கொடுத்துருக்காங்க. நானுமே ஒரு 1 to 2 வீக்ஸாக வந்து சீரியலை ஒழுங்காக ஃபாலோ பண்ணதுனால எனக்குமே இப்போ கரண்ட்டாக என்ன ட்ராக் போயிட்டு இருக்குன்னு தெரியல. பட் இந்த 1 ஹவர் ஸ்பெஷல் எபிசோட்ல ஆண்டாள் அண்ட் அழகரை ரிவால்வ் பண்ணி தான் வரப்போகுது. அதுவுமே இந்த தனி கூட கொடுத்தனும் அப்படின்ற ஒரு கான்செப்டை வச்சு தான் இந்த ஸ்பெஷல் எபிசோட மூவ் பண்ண இருக்காங்க கம்மிங் சண்டே. இது யாரெல்லாம் இதயம் 1 ஹவர் ஸ்பெஷல் எபிசோட்காக எகரா வெயிட் பண்றீங்க அப்படின்னு கமெண்ட்ல சொல்லுங்க. ஓகே மக்களே, நெக்ஸ்ட் வீடியோவில் மீட் பண்றேன். எக்ஸ்க்ளூசிவ் அப்டேட்ஸ்க்கு மறக்காம நம்ம யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.